தான் போயிருக்க தெரியல கண்ணா.
ஏய் யாரியாவா? ஏய் ஏய் யசோதா,
எங்க இருக்கிறாவ?
கூப்பிடுறியா அவளை? கூப்பிடு.
ஏய் யசோதா, எங்க இருக்கிற?
ஏய் யாரியாவா? கதவு பூட்டு, கதவு பூட்டுறது பூட்டுபடியே பூட்டிங்கிறா பாரு.
ஏய் யசோதா,
ஏய் வாடி வெளியே.
ஏய் யசோதா, யசோதா,
யசோதா வாடி வெளியே.
யார் அவ? யார் அவ? யார் அவ?
வாடி.
யார் அவ? மரியாதை இல்லாம கூப்பிடுறவ
ஏய், வாய மூடுறியா?
ஆ?
என்னடி மரியாதை உனக்கு?
எவடி அவ?
புள்ளை புள்ளைய பேச வேணா திரு திருட்டு புள்ளைய பேச வச்சுக்கிறா பாரு.
தோல்லே போய் வச்சுக்கிறா.
ஏய்,
தலை வேற தலை வேற சொல்லிக்கிறா ஊரு உலகம். எனக்கு ரெண்டு புள்ள, எனக்கு ரெண்டு புள்ளன்னு.
என்னடி என் பிள்ளைங்களுக்கு
ஏய் ஏய் புள்ளி பேச வேணாம், தொலை பேசி வச்சுக்கிற.
வாய்மொழி.
என்னடி இதெல்லாம்
ஏய்
ஏம்மா மோர் குடிச்சிட்டு போனானே, எப்பதான் வந்து எங்க அக்கா மோர் எடுத்துக்கணும்.
நடிச்சுக்கிற?
ஒரு வீடியோ ஒன்று
ஏய், என்னடி பூச்சாட்டி காட்டுறீங்க? என் புள்ள மேல அபாண்டமா பொய் சொல்றீங்க.
அக்கா தான் கொடுங்க.
என் கண்ணு ஒரு பொழுதும் எந்த தவறான வேலையும் செய்ய மாட்டாண்டி.
ஏய் யாருவா?
ஏண்டியா மோர் வேற திருடி சொன்னது இல்லாத எங்க மேலாம் ஊத்தி வச்சுக்கிறாண்டிய.
என்ன அதை விடுறி.
ஏக்கா உன் மோர்க்கார அக்கா எந்த தெரு போற?
ஏம்மா நாங்க போறோம்,
ஆரணிக்க போற? நாங்களும் வரோம்மா, நாங்க போற தெருலாம் போவாத.
நாங்க போற பாப்பார் தெருவுக்கு போவாதே. ஏண்டி உன் புள்ள தெருவில் சொல்றேன்.
ஏய், ஆமாடி.
இந்த கால் தரத்தை பாத்தியா? யார் வீட்டாண்ட வந்துக்குது?
ஏடி யசோதா
என் வீட்டாண்ட இருந்து உன் வீட்டுல இருந்து கால் தடம் இருக்குது. நாங்க யார வர சொல்லிட்டு போனோம்?
அதனால அதனால
பெரிய ஆம்பளைங்க வந்திருந்தா கால் பெருசு பெருசா தடம் இருக்கும். உன் புள்ள சின்ன புள்ளடி. அந்த ரெண்டு பேரும் வந்துக்கிறானுங்க. அப்படியே தெரிஞ்சு பாரு, நாலு கால் தடம்.
ஏய், வாய மூடுங்கடி. மோரு வித்தா உங்களுக்கு பொழுப்பு. எனக்கு என்னடி கொடை? என் அரண்மனையில என்ன இல்ல? என் வீட்டுல என்னடி இல்ல? என் வீட்டு
அப்படி வச்சுக்கிற ஏண்டி உன் பிள்ளைங்க பார்த்தா ஆரம்பிச்சுக்க?
உன் மகன் வந்து என் சட்டியை நக்கிட்டு போட்டாண்டி.
ஏய், என் வீட்டுல இல்லாத பொருள் என் வீட்டுல இல்லாத இல்லாத உன் வீட்டுக்கு வந்தான்ற
ஏய், ஏய், நிறுத்துறியா? என்னடி பேசுறியா? ஒண்ணு நாங்க நடிக்கிறோம். நாங்க மோர் விற்கிறோம்.
நான் அடி நடிக்கிறேன்.
இங்க பாருடி, நாங்க மோர் தான் விற்கிறோம், நாங்க பால் தான் விற்கிறோம். நீ எல்லாம் வச்சுக்கிறவா, உனக்கு உன் புள்ளி வச்சுக்கிறோம்.
ஏன் வரணும்?
ஏண்டி நாங்க புள்ள இல்லாதவங்க தாண்டி
எதுக்கு வரணும்?
ஆ
எங்களை பார்த்து கொட்டி வாடான்னு கேட்டேன். நாங்க கொட்டிக்கு தாண்டி. ஆனா இந்த மாதிரி திருட்டு போயப்ப நாங்க போய்க்கிறோம்.
வாய மூடி.
ஏண்டி
இன்னொரு முறை என் கண்ணுன்னு பார்த்த திருன்னு சொல்லுங்க. சொன்ன நாக்க இழுத்து வச்சு அறுப்பேன்.
திருட காலையில தாங்களா?
ஏய், வாய மூடுங்கடி. என் புள்ளைய திருடு திருடுன்றீங்களே, என்னடி ஆதாரம் இருக்குது உங்ககிட்ட?
ஏண்டா இது?
என்ன ஆதாரம் இருக்கு?
ஆண்டி
ஏண்டி
வாய மூடுங்கடி.
இது பார்க்காது போச்சு.
ஆதாரம் என்னன்னு கேக்குறாளே.
அண்ணிய, இது தெரியாது போச்சு.
ஏண்டி நாத்தி ஆதாரம் இல்லையாடி நம்ம கிட்ட?
சொல்ல அண்ணிய, இது எனக்கு தெரியாது போச்சு.
அக்கா
இது ஆதார் கார்டே வாங்காதக்கிற.
யாரு?
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
ஆதாரம் அவன் ஆதாரம் கார்டு கேட்கலடி.
ஏய்,
என்ன ஆதாரம் என் புள்ள தான் திறந்தாரு.
ஓ என்ன ஆதாரம்?
ஆமா,
சரி ஏய் இவங்கிட்ட
அண்ணியே எப்படியும் பார்க்க போனா தொண்ணூறு வருஷத்துக்கு இன்னொரு நாள் வருவான் வருவான் வருவான்.
வருவான்.
அவனை கையும் காலமா பிடிச்சி சக்காத்தி அப்புறம் பாத்துக்கலாம் அவளை.
ஏய், யார் அவ? சக்காலத்தி சக்காலத்தி வாய மூடி. கதகத்த கல்யாணி இவளுக்கு ரெண்டு அணி.
யாரு
பசுப்பு கல்யாணத்துல பால் கறக்க போனாலா ஒரே ஒரு கேம்பா வச்சு வாங்கி வாங்கி கறந்தாலாம்.
போனாளா?
வெத்தலைக்கு வீரப்பா வெத்தலை கட்டு போல மாறாப்பா என் சக்கால.
ஐயே போடா சட்டி என் சக்காலத்து கூப்பிட்டு வாங்க கூப்பிட்டு.
எனக்கு
ஏண்டி உன் புள்ள வந்து அடையாளம்.
ஆமா
சரி வாங்கடி போலாம்.
ஏய் இவகிட்ட நான் பேச்சு
ஏய் வாடி
அவ கிட்ட போய் பல்ல இப்படி ஜேசி போட்டாங்க. அந்த பயத்துல மாட்டா முடிக்க வா, பல்ல முடிக்கிட்டு வா.
அவளை பயப்படுவா. ஓடி போலாம்.
வாங்கடி வாங்கடி, போங்க ஓடுங்களா நாய்களை. ஏழையா பிறந்துட்டு என் புள்ள மேல அபாண்டமா போய் சொல்றீங்க. என் கண்ணை எப்பொழுது திருட மாட்டா? என் வீட்டுல இல்லாத பொருளா எங்க போயிட்டா? கண்ணா கண்ணா.
இத பாருங்கடி, தூங்குற மாதிரி தான் தூங்கணும்.
ஏய்
ஆமா
ஆனா யாரும் தூங்க கூடாது.
ஏய் முன்னாடி தூங்காதீங்க. மனா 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 அலையறா.
நான் அடி தூங்குறேன்.
ஏடி ஏய் லக லக ஏன் கத்துற?
போடுறி பாய போடு போடு இப்படி போடு.
குடித்த இல்ல இந்த பாரு, மோரம் கிடையக்கூடாது, தயிர் கிடையாது. அது இருக்கிறத எடுத்து மேல வை. எதுனா இருந்தாதான்
எடுத்து மேல வெடிய சின்னவள.
எவனை தூங்காத படியே தூங்காதீ.
நான் சொல்ல அவனே தான் வச்சான். என் தம்பி வரைகிறான் பாடுறா.
தூங்காத நீயும்.
எனக்கா ஏக்கா என்ன சொல்லிட்டு நீ தூங்கிட போறக்கா.
ஏண்டி ஏதாவது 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 பொருள் இருந்தாதான் குடிப்பானுங்க. அதுல ஒண்ணு இல்லைன்னா காலி பொருள் சாமான் நம்ம திறந்தா நம்ம எடுத்துக்கலாம்.
ஏய் தம்பி பையா, நேத்து வந்தோம் கை வச்சு காட்டும், மறுபடியும் தூங்கிறாளுங்க அத்தை.
வந்துட்டியா? ஆமா,
இவளுங்களுக்கு இதே தான் வேலையா போச்சு.
சாப்பிடுவோம் வாங்க.
நம்ம கை வச்சு இன்னைக்கு காட்டிடணும். சத்தம் போடாத உள்ளவா வாடா. பொறுமையாடா பொறுமையா பொறுமையாடா, காட்டு கேக்குது. என்னடா மொத்தம்
இவன் என்னடா திரும்ப?
ஏய் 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 திரும்ப திரும்ப
டேய் டேடா
தண்ணி கொண்டாந்து எங்க ஊத்துற?
ஏய் கிரிக்கிட்டியா?
தண்ணி கொண்டாந்து எங்க ஊத்துற?
வாடா.
ஏய் அவன் குத்தா அவனை அடிக்கலாட்டியா?
தண்ணி தண்ணி கொண்டாந்து எங்க ஊத்துற?
எங்க வீட்டு பால் தயிர் பால் தயிர்
அம்மாக்காரி அம்மாக்காரி என்னன்னு கேட்டா ஆதாரம் கேட்கறா இல்ல?
ஆதாரம் கேக்குறா, ஆதாரம்.
இத்தனை வாடி
போல வரத்தல வா.
அந்த திருட்டு பையன் காலை வேற தொட்டு கும்பிடுங்க. திருட்டு பையன்
ஏய் இருயாத்தா.
ஊருக்கு திருடு கத்து கொடுத்தோன்னே அவன்
ஏய் பேசிக்கலாம் இருங்கடியா.
அடே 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 போடு போடு உங்களுக்கு.
போய்கடைய மத்தினாலே கண்ணனைய மத்தினாலே
ஏய் இரு. ஐயோ ஐயோ
போய்கடைய மத்தினாலே இந்த கண்ணனைய மத்தினாலே
ஆட்டுறாங்கடா.
அத்தை, அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
ஏம்மா
கைகடைய மத்தினாலே பலராமனைய மத்தினாலே.
அவனை அடிக்கடி அவனை அடிக்கடி.
இங்க பாருங்க, கையும் களவுமா மாட்டிக்கிறானுங்க.
ஆத்தா ஆத்தா வானா ஆத்தா ஆத்தா ஆத்தா
ஏய்
உங்க அம்மா கிட்ட வா.
என்ற கண்ணனே காணமே கண்ணா, எப்பொழுது வருவானு தெரியலையே கண்ணா.
ஆத்தா ஆத்தா நீ காலில் இருக்கிற விட்டுரு ஆத்தா.
ஏய், ஏய், யாரு என் புள்ள பெத்த மகளாச்சு.
அம்மா அம்மா,
ஏண்டி எதாத என்னடி ராங்கு ரைட்டு லெஃப்ட்னு பேசுறியே?
என்னடி வீரப்பு?
திருட்டு புடுங்க பேசுறது. டேய் மாப்பிள கமாட்ரு.
ஏய் வாய்முறி, என் பிள்ளைகளை இன்னொரு முறை அது மாதிரி சொல்லாத.
ஏய் ஏய், என் மாப்பிள்ளை உங்க அம்மா வேப்பிள்ள போவா.
ஏன் நல்லவள இந்த பாருடி
வேப்பிலையா? கண்ணா கண்ணு, என் பிள்ளை கண்ணு.
நல்ல வேலை. யாரு இவன்? யாரு? யாரு?
பலராமா, என்னடா வேலை இது? என்னடா
அடியா அடிச்சாலுங்கம்மா.
ஏண்டி ஒவ்வொருத்தையும் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் சம்பாரிச்சிருப்போம்.
ஏண்டி என் பிள்ளை மேல கை வச்சுக்க?
எங்க வயிற்று வேணாம், குடிச்சது இல்லாம மேல ஊத்திட்டு வரான்னு இங்க அது ஊத்துவாங்க.
என்னடா இதெல்லாம் வேலை?
என்னடா இது வேலை?
ஏய் சாப்பிட்டு
கண்ணா பலராமா, என்னடா வேலை?
இப்ப என்னடி சொல்றதுக்கு? இதுக்கு என்ன சொல்ற?
கத்தாதீங்கடி, வெளியில இருக்கிற தெரிய போகுது.
ஐயோ தெரிஞ்சுது
எத்துடியே தெரியுடா.
என் பிள்ளைங்களை என்ன வருது?
திருட்டு புள்ளி
என்னடா பேசுறியடி?
கத்தாதீங்கடி.
ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசுறிய.
ஐயோ, நாங்க கௌரவமா இருக்கிற இந்த ஆயிரம் கத்தாதீங்கடி, என் பிள்ளைங்களை குறை சொல்லாதீங்க.
ஐயோ, உன் கௌரவத்துல எருமை நாய போடிய.
திட்டு போல வச்சிருக்கிறாரு. அவங்க தானே வர சொன்னாங்க.
ஆமாண்டி, நீங்க தானே என் பிள்ளைங்களை வர
ஏய், நாங்க வர
சும்மா தானே அட்ரஸ் கொடுத்துட்டு அவங்க தானேமா?
ஆமாண்டி,
சொன்னடா, எங்களை கேட்டிருக்கணும்.
ஆமா.
வழி காட்டுறது யாரு?
நாங்க தான் நாங்க தான் தூங்கிட்டு இருக்கிறோம் இல்ல, அத்தை எழுந்திருக்க அத்தை எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்க இவனுக்காக தான் செஞ்சு வச்சோம்.
குடிக்கிறது தண்ணி சாப்பிட்டு போனா சட்டி பாண்டி எல்லாத்தையும் உடச்சிட்டு போக சொல்றாங்களா?
சும்மா இருக்கிற பிள்ளைங்க
இருடி, எத்தனை எதிர்ல அடிச்சா அவன் மனசு சாப்பிட்டுன்னா இந்த பாரு, இதோட இதோட உன் பிள்ளை திட்டம் பண்ணிக்கோ.
என் பிள்ளைங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துட்டு வர.
உன் பிள்ளை என் வீட்டுக்கு வர தேவையில்ல, என் வீட்டுல இருக்கிற கூழை வந்து குடிக்க தேவையில்ல, ஒண்ணு குடிக்க தேவையில்ல.
அப்படியாகட்டும், வரவே மாட்டா, வரமாட்டாடி, வரமாட்டா.
போங்கடி போங்கடி.
ஏய் வராத என் வீட்டாண்டு.
ஏய் போங்கடி. ஏய் போங்கடி.
வராத.
ஏய் ஏய்
ஏய்
ஏய் போடா, உன்னை பின்னாடி கவனிக்கிறேன்.
ஏய் வா.
ஏய்
டேய் போய் கம்பெனி அடிக்கிறேன்.
போங்கடி போங்கடி.
ஐயா
டேய்
ஆமாடி, என் வீட்டாண்ட வந்தது நீங்க வாய மூட்டு போங்கடி.
பாரு,
இதோட என் வீட்டு பக்கம் வர
ஏய்,
செய்வில்லாத மோர் தயிர் வச்சு போடி.
ஏண்டா சீமலா மயிர் தானே அதே அடியே குடிச்சேன்.
ஆ ஐயோ குடிச்சாட்டு வயிற்றுல இருக்குதா?
ஏன்டி வா சொன்னீங்க? ஏன்டி வா சொன்னீங்க?
கண்ணா கண்ணா கண்ணா, பலராமா, என்ன வேலை இது?
ஏமா நான் வானா சொன்ன அவன் கேட்கல.
இது வரைக்கும் இந்த தாய் பத்தி தட்டி நடக்காத நீங்க என்னோட வேலை இது?
அவன் தான் பசி எடுக்குதுன்னு சொன்னான்.
ஏன் ஏன்டா மாத்தி மாத்தி சொல்ற? நீ தானே போலாம்.
ஆ பலராமா, வாய் மூடிடி. அதன பிரசிகி கண்ணா, நல்ல பேர் எடுத்துவேன். ஏன்டா இப்படி எல்லாம் கெட்ட பேர் இருக்கிற கண்ணா? தாய்க்கு ஒரு அம்மானை தேடி தரிய.
அண்ணன் அம்மா கூப்பிட்டா எனக்கு பசி எடுக்குது வாடா போலான்னு.
ஐயோ ஐயோ எல்லாத்துலயும் என்னையே மாட்டி விடுறான்.
நீ இதோட எங்கேயுமே போக கூடாது.
அவன் பசி தாங்க மாட்டான். அவன் தான் கூப்பிட்டான்.
அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ வாயை மூடு, பேசாதே. இதோட இந்த ஆயர்பாடி விட்டு நீ எங்கேயுமே போக கூடாது.
எங்க போக கூடாதா?
நம்ம வீட்டை விட்டு எங்க போக உன்னை என்ன செய்கிறேன் பார்.
ஏமா எங்க போக கூடாதா?
ஆமாண்டா, அம்மா அம்மா எங்கேயுமே நீ போகவே கூடாது.
அம்மா அம்மா வேணாமா வேணாமா அம்மா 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 வேணாமா அம்மா வேணாமா.
இல்ல, அவன் மதிக்க மாட்டான்.
அம்மா ஏம்மா என்ன கட்டுற?
இத பத்தியா பெரிய உரல்ல கல் இருக்கு, கல்லே கட்டுற பாரு.
அம்மா
அம்மா கத்தி கட்டாத அம்மா.
கண்ணா, இதோட நம்ம வீட்டை விட்டு நீ எங்கேயுமே போகவே கூடாது. தாய் பேச்சு தட்டி நடக்க கூடாது. இங்கே கெடு.
அம்மா அம்மா அண்ணன் பையா
அம்மா அம்மா வேணாமா அம்மா. தம்பி
என்னை கட்டிட்டு போயிட்டாங்க. எங்க போக கூடாதா? பசி எடுக்குது, என்னடா செய்யுது?
என்ன கட்டில பாத்தியா? நான் எங்கேயும் போக மாட்டேன். நான் நல்ல பையன்டா, உன்னால் தாண்டா நான் கெட்டுட்டேன்.
எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க அம்மா.
ஆமா என்னடா
பாடுறா இப்போ, பாடுறா இப்போ, எங்கேயும் போக கூடாதா?
என்னடா பண்ற?
பசி எடுக்குதுடா, அதனால நான் என்ன செய்ய போறேன் பாருடா.
பசி எடுக்குதுனா? ஐயோ நவுத்துனே போறானே. ஏன் எங்கடா போற நவுத்துக்கிட்ட?
என்னடா என்னடா கண்ணா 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 கண்ணா, நிறுத்துடா.
தம்பி பையன் மண்ணை தூண்டுறாமா, மண்ணை தூண்டுறாமா, மண்ணை தூண்டுறானே.
கண்ணா, என்ன வேலை இது? வாய் தரு, வாய் திருடா, வாய் திரு. கண்ணா, வாய் திருன்னு கேட்டேன், வாய் திருடா.
தரடா.
அடிப்ப, வாய் திரு, வாய் திரு.
ஆ.
கண்ணா, என்ன இது அதிசயம்? கண்ணா கண்ணா.